ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சூப்பரான புடலங்காயில் Egg Bun dish தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த சூப்பரான டிஷ்ஷை பண்ண போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு நல்ல பெருசாக புடலங்காய் எடுத்துக்கோங்க. வெட்டுப்படாத புடலங்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் மீடியமான சைஸில் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிக்கிட்டு அதை நல்லா நீட்டாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது அழகாக ரோல் அந்த வளையம் மாதிரி இருக்கும், ஸ்ப்ரிங் மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து உள்ளி, தேவையான பொருள் வந்து உள்ளி, கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மிளகு. உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது போடணும்னா கொஞ்சம் பீட்ரூட், ஸோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து உடம்புக்கு நல்லது தான். அதுக்கப்பிறகு இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வந்து கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அதில் வந்து எண்ணெயை ஊற்றி எண்ணெயும் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க அந்த ஸ்ப்ரிங் மாதிரிப்பட்ட ரவுண்ட் ரவுண்டாக இருக்குமே அந்த புடலங்காயை போட்டு கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும். புடலங்காய் வந்து பொரியக்கு நிறைய நேரம் ஆகும், உங்களுக்கே தெரியும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஏதோ வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்து கொஞ்சம் பொரிச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து புடலங்காய் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு உள்ளே வந்து 3 கண்ணு மாதிரி இருக்குது. அந்த 3க்குள்ளேயும் ஒவ்வொரு வந்து முட்டையை வந்து அடித்து ஊற்றுங்க. ஸோ முட்டையை வந்து அடித்து ஊற்ற பிறகு அதுக்கு உள்ளே வந்து கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வந்து வெங்காயம், கேரட்டு, மிளகு எல்லாத்தையுமே 3க்குள்ளேயும் போட்டுக்கிட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் நல்லா மிக்ஸ் பண்ணாலுமே அது வந்து உப்பு கொஞ்சம் கண்டம் கண்டமாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டையை வந்து அடித்து வீற்றிக்கிட்டு அதுக்கு உள்ளே வந்து உள்ளி, தக்காளி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வீற்றுங்க. பினி அதுக்கு மேலே வந்து நிறைய பெப்பரையும் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. பெப்பர் வந்து நல்லா போட்டால் வந்து நல்லா மணக்கும், தின்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை வந்து கொஞ்சம் மிதமாட்டு வந்து தீயில வந்து கொஞ்சம் வேக வைங்க. நீங்கள் நல்லா தீயில வந்து வேக வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து அடியில் பிடிச்சி கரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் மிதமான தீயிலேயே இருந்து வேகட்டும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து அடித்து வீற்றும் போது அந்த இதெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ அதனாலே அது கொஞ்சம் 2ஆக வெட்டி 3ஆக வெட்டி கொஞ்சம் அது மறிச்சு போடவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு மேலேயும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம பெப்பர் எவ்வளோ போடுறோமோ அந்தளவுக்கு வந்து இந்த முட்டை வந்து தின்னும்போது வந்து திகட்டாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து அது தின்னும்போது திகட்டும். ஸோ அதுக்கப்புறம் அது நல்லா வெந்த பிறகு அதை ஒரு சாஸில் எடுத்து மாற்றிட்டு இதுக்கு கூட தான் தின்னக்கு வந்து ஏதாவது சைடிஸ்ட் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால ஏற்கனவே புடலங்காயில் மிச்சம் வந்ததை வந்து நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அதெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு, இந்த கேரட்டு, ஸோ உள்ளி, உங்களுக்கு உருளைக்கிழங்கு தேவைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் அது இல்லாதனால நான் வந்து இது தேவையான அளவு இவ்வளோவுமே எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு பின்னியும் தோசை கல்லில் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வெட்டி வச்சதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பெப்பரு, உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாமே கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வதக்கணும். ஸோ இது வந்து நான் நல்லா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து கரியாது. ஏன்னா கொஞ்சம் நல்லா வதக்குனா தான் அந்த புடலங்காய் வந்து நல்லா வேகும்னு நல்லா வதக்கி வச்சுருப்போம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் நல்லா கட் பண்ணி மேலே வந்து போட்டுக்கிட்டோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மனமே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் பெப்பரெல்லாம் தூவி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வீட்டில் எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரிப்பட்ட டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பிள்ளைங்க வந்து முட்டையே தின்னாமல் இருக்கும். ஸோ அவங்க எல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
அதுவும் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்து, முட்டையோட இப்படி ஒரு பன் மாதிரியே கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே இருந்துங்க. அதுக்கு கூட அந்த சைட் டிஷ்ஷும் வச்சு தின்னும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்து. சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.